அந்த ஐடியில் ரெண்டு பக்கம் ரோஸ் இருக்கும். டிவி பார்த்துருக்கேன். அந்த சரோ சேனல் ஓனர் பெயர் சரண்யா. என் பெயர் சரண்யா இனியா லட்சுமி. என்ன ஆச்சு சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? ராஜாராம், இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லக்ஷ்மணன் thank you. Saranya பாப்பா லைவுக்கு வ வருவீங்களா? நானும் சரண்யாவும் ஒரே நாள் ஒரே மாதத்தில் பிறந்தோம். வருஷம் மட்டும் மாறும். ஒரே ராசி நட்சத்திரம் கன்னிமா. ஐ super super sister. Lunch veg or non veg? Veg. ரசம், புடலங்காய் கூட்டு. ஹாய், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ஆர்கே. பதினெட்டு ஆறு. ஓ, அந்த Saranya super. Saranya super super. Golden hi, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? இல்லை கோல்டன், இனிமே தான் சாப்பிடணும். டுடே ரசம், புடலங்காய் கூட்டு. சூப்பர்மா. ஒரே மாதிரி பெயர், ஒரே நாள்ல பிறந்திருக்கோம், ஒரே ராசி நட்சத்திரம். சூப்பர் தான். நானும் ஒரு அக்கா சேனல் இருக்கும் விக்னேஷ் நண்பரும் ஒரே வருஷத்தில் தான் பிறந்தோம், ஒரே நாளில். சூப்பர். அது மாதிரிலாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல கேட்கும் போதே. ஆனாலும் ஒரு சின்ன வித்தியாசம், அவ கொஞ்சம் ஹைட்டா இருப்பா, நான் குள்ளமா இருப்பேன். ஓ சிவா, ஹாய் சிவா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ம், நல்லா இருக்கேன். நீங்க சாப்பிட்டாச்சா? கேக்குதுல்ல நான் பேசுறது? லைக் போட்டிருக்கேன். மாலை வணக்கம். நான் இளங்கோ. மதிய வணக்கம் இளங்கோ. நான் அக்கா, அவ தங்கச்சி. ஆனால் எங்களை பார்த்தால் அவ அக்கா நான் தங்கச்சி மாதிரி இருக்கும். அப்படியா? சாப்பிட்டாச்சு. ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமா ஆமா சரண்யா, உண்மையிலேயே நல்லா இருக்கு.
மைதிலி இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டாச்சா? Okay bye. எனக்கு என்னெல்லாம் நடக்குதோ அவளுக்கும் நடக்கும். ஹாய்க்கா, சாப்பிட்டீங்களாக்கா? திவ்யா எப்படி இருக்கீங்க? ஏன் ரொம்ப நாள் வரவே இல்லை? விருந்துலாம் முடிஞ்சுதா? திவ்யாமா? ம்க்கா, சாப்பிட்டீங்களா நீங்க? எப்படி செட் ஆயிடுச்சா மாமியார் வீடு? கொஞ்சம் பிஸி. ஓ ஓகே ஓகேம்மா. டெய்லியும் வரேன் அக்கா. நான் கோவிலுக்கு போனால் அவளும் போவா. அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா எனக்கும் உடம்பு சரியில்லாமல் போகும். ஐயோ, அவ்வளோ பொருத்தமா? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாரிக்கா. ஓகே ஓகே, பரவாயில்லம்மா. இது பூர்வ ஜென்மத்து பந்தம்னு சொல்றாங்க. கரெக்டு சரண்யா, கரெக்டு.